Akilaprakasam Garden அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டிலையே ரொம்ப எளிதான முறையில் மிக குறைந்த செலவில் தயாரிக்கக்கூடிய ஒரு பயிர் வளர்ச்சி ஊக்கி பற்றி பார்க்கலாம். கமெண்ட்ஸில் மீன் அமிலம் எப்படி பயன்படுத்துறது, எந்த அளவில் பயன்படுத்துறதுன்னு கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மீன் அமிலம் எப்படி தயாரிக்கணும்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கு ரெண்டு பொருள்கள் தான் தேவை. ஒன்று மீன், அடுத்து வந்து நாட்டு சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய இந்த வெல்லம். ரெண்டு பொருள்கள் தான் தேவை. வெல்லம் கட்டியாக இருந்தால் இந்த மாதிரி நசுக்கி தூளாக்கி வச்சுக்கோங்க. மீன் வந்து நம்ம விலை கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. மீன் கடையில் மீன் கழிவுகள் போட்டு வச்சுருப்பாங்க. அதை கேட்டால் நமக்கு ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இதில் மீனோட அந்த தலைப்பகுதி, வால் பகுதி, குடல் பகுதி, செதில் பகுதி எல்லாமே கலந்துருக்கும். இந்த வேஸ்ட் இருந்தாலே போதும், நம்ம மீன் அமிலம் தயாரிச்சிடலாம். இந்த மீன் அமினோ அமிலத்தோட பயன்கள் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த மீன் அமிலம் வந்து சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத ஒரு இயற்கை பொருள். இது செடிகளுக்கு தேவையான தலைச்சத்துன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன் சத்தை கொடுக்கக்கூடியது. விவசாயிகள் வந்து நைட்ரஜன் சத்துக்கு யூரியாங்கிற ரசாயன உரத்தை பயன்படுத்துவாங்க. அதுக்கு பதிலாக இந்த மீன் உரம் பயன்படுத்துகிறப்போ தலைச்சத்து நம்ம செடிகளுக்கு கிடைக்கும். பூக்கள் பூக்கிற நேரத்தில் இந்த மீன் அமினோ அமிலத்தை நம்ம செடிகள் மேலே தெளிச்சும் மண்ணிலையும் ஊற்றுறப்போ செடியோட பூக்கும் திறன் அதிகரிக்கும். அது கொடுக்குற காய்கள் வந்து நல்ல திரட்சியாக ஆரோக்கியமான காய்கறிகள் வந்து நமக்கு கிடைக்கும். இதை வந்து மண்ணிலையும் ஊற்றி விடலாம், செடிகள் மேலேயும் தெளித்து விடலாம். இதை தயாரிக்கிறதுக்கு நம்ம காற்று புகாத மாதிரியான ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கிறணும். அதில் இந்த நாட்டு சர்க்கரையும் மீனையும் கலந்து வச்சிட வேண்டியது தான். மீன் எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவு நாட்டு சர்க்கரை வந்து எடுக்கணும். இப்போ நான் 1 கிலோ மீன் கழிவு எடுத்திருக்கேன். அதே அளவு 1 கிலோ நாட்டு சர்க்கரையை தூள் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் இந்த மாதிரி போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்துட்டா அந்த சின்ன சின்ன கட்டிகளெல்லாம் கரைஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டு நம்ம டைட்டாக வந்து மூடி வச்சிடணும். இடையில திறக்கக்கூடாது. நம்ம பஞ்சகாவியம் அமிர்த கரைசலெல்லாம் தயாரிக்கிறப்போ டெய்லி ஒரு தடவை அந்த கரைசலை கலக்கி விடுவோம். அந்த மாதிரி இதை டெய்லியுமே திறந்து கலக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு தடவை போட்டுட்டா அப்படியே மூடி வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம 25 நாள் கழித்து திறந்து பார்த்தா போதும், மீன் அமிலம் ரெடியாக இருக்கும்.
அந்த மாதிரி திறக்கிறப்ப பல வாசனையோட, அதாவது பஞ்சாமிர்தம் மாதிரி ஒரு வாசனையோட ஒரு திரவம் அதில் இருக்கும். அது தேன் மாதிரி இருக்கும். இதை நம்ம மாவு சலிக்கிற சல்லடையில் போட்டு வடிகட்டிட்டோன்னா அந்த தேன் மாதிரி திரவத்தை நம்ம வேறு ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ நம்ம 6 மாதத்துக்கு மேலேயுமே வச்சு பயன்படுத்தலாம். அது கெடாது. ஒவ்வொரு தடவை பயன்படுத்தினதும் காற்று போகாமல் நல்லா இறுக்கமாக அந்த பாட்டிலை மூடி வச்சிடணும். இந்த மாதிரி உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு செடி வச்சுருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிக அளவுலையும் தயாரித்து வச்சுக்கலாம். 6 மாதமானாலும் கெட்டு போகாது. இப்போ என்கிட்ட நிறைய செடிகள் இருக்கிறனால ஒவ்வொரு தடவையும் ஒரு 4-5 கிலோ அளவுக்கு போட்டு நான் தயார் பண்ணி வச்சுக்கிருவேன். பாருங்க, இந்த பக்கெட்டில் ஒரு 3 கிலோ மீன் கழிவும் 3 கிலோ நாட்டு சர்க்கரையும் கலந்து வச்சுருக்கேன். இது போட்டு ஒரு 3 நாள் ஆகுது. நீங்கள் இந்த மாதிரி இடையில எல்லாம் திறக்க வேண்டாம், நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக திறக்கிறேன். இப்போவே அந்த வெல்லமெல்லாம் கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கரைஞ்சி அந்த மீன் கழிவுகளை வந்து இந்த வெல்லம் நொதிக்க வச்சிரும். அந்த மாதிரி நொதிக்கிறப்ப நல்ல ஒரு பழ வாசனை வரும். அந்த மாதிரி வந்தால் நம்ம மீன் அமிலம் சரியான முறையில் தயாராகிருக்குன்னு அர்த்தம். இங்கே 3 கிலோ வெல்லம் 3 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு 5 கிலோ தயாரித்து வச்சிட்டோன்னா எனக்கு 6 மாதத்துக்கு சரியாக இருக்கும். இதை நல்லா ஒரு நிழலான இடத்துல வச்சுருங்க. வெயிலில் வைக்க வேண்டாம். குழந்தைக எடுக்கிற மாதிரி இடத்துலையும் வைக்க வேண்டாம். இந்த டப்பாவை நல்லா மூடியால் காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சுருங்க. குழந்தைக இடையில ஆர்வத்தில் திறந்துருவாங்கன்னு நினச்சிங்கன்னா சுற்றிலையும் நல்லா செலோ டேப் போட்டு கூட நல்லா ஒட்டி வச்சுருங்க. இந்த மீன் அமிலம் தயாரித்து 6 மாதம் கிட்ட ஆக போகுது. இன்னும் கெட்டு போகலை, நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சமாக இருக்கிறப்பயே நீங்கள் மறுபடியும் போட்டு வச்சுருங்க. ஏன்னா இது தயாராகிறதுக்கு 25 நாள் வரைக்கும் ஆகுது. இப்போ ஒரு 3 கிலோ மீனில் தயாரித்தது இந்த டப்பா ஃபுல்லும் வந்துச்சு. இப்போது இதை எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். நான் 1 லிட்டர் தண்ணீருக்கு 20 mlங்கிற அளவில் மீன் அமிலம் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பக்கெட்டில் 10 லிட்டர் தண்ணீர் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 200 ml அளவில் அமிலம் எடுத்துக்கலாம். முதல்ல 150 ml ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு 50 ml. இந்த மாதிரி 1 லிட்டருக்கு 20 mlங்கிற அளவில் நீங்கள் இதை கலந்து வச்சுக்கோங்க. இதை கலந்துக்கிட்டு நீங்கள் செடிகளோட வேர் பகுதியில் ஊற்றி விடுங்க. உங்கள் பாட்டோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 1 லிட்டரோ அரை லிட்டரோ 200 ml ஊற்றிக்கலாம்.
இந்த திரவத்தையே நீங்கள் ஸ்ப்ரேயரில் ஊற்றிட்டு செடிகள் மேலேயும் தெளித்து விடலாம். ஒரே நாளில் வேர் பகுதியில் ஊற்றிட்டு செடிகள் மேலேயும் தெளிக்கலாம். நமக்கு வேலையும் குறையும், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் செடிகள் மேலே தெளிக்கிறப்போ சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தெளிங்க. இப்போ அதிகமான வெயிலாக இருக்குது. வெயிலெல்லாம் போனதுக்கப்புறமா சாயந்தரம் நேரம் தெளித்து விடுங்க. இந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்கிற இலைகளெல்லாம் மாறி நல்ல பசுமையான இலைகளாக மாறிடும் மீன் அமிலம் பயன்படுத்துகிறப்ப. நீங்கள் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை கூட இந்த மீன் அமிலம் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி 20 லிட்டர் பக்கெட்டில் மரக்கன்று வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் 1 லிட்டர் வரைக்குமே நாம் ஊற்றலாம். உங்கள்கிட்ட எத்தனை செடிகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கரைசலை நீங்கள் தயார் பண்ணிக்கிட்டு பயன்படுத்துங்க. சரி, இதை எந்தெந்த செடிகளுக்கு பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். பூச்செடிகள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். ரோஜா, மல்லிகை, முல்லை, சாமந்தி, ஜாதி இந்த மாதிரி பூச்செடிகளுக்கு பயன்படுத்தலாம். அழகு செடிகள், அழகு பூச்செடிகள் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். பூக்கள்லாம் எந்த அளவுக்கு பெருசாக அழகாக வச்சுருக்குன்னு பாருங்கள். நிறையா பூக்களும் கொடுக்கும். இந்த செம்பருத்தி, இக்ஸோரா போன்ற செடிகளுக்கெல்லாம் இது கொடுக்குறப்ப பூக்கள் நல்லா பெருசாக வைக்குது. இது தவிர காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற கீரை செடிகள், கொத்தமல்லி, புதினா போன்ற செடிகளுக்கும் இதை பயன்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சிவப்பு கலர் பட்டனை அழுத்துங்க. தொடர்ந்து வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கலாம். Thank you.